அனைவருக்கும் வணக்கம். இன்று மாசி பௌர்ணமி. மனதை ஆளக்கூடிய மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மாசி பௌர்ணமியில பொதுவா நம்ம அமாவாசைக்கு தான் முன்னோர்களுக்கு திதி கொடுப்போம். ஆனா மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியிலையும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதுங்கிறது கூடுதல் சிறப்பு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மாசி மகம் அப்படிங்கிறது மகமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் மாசி மகமா வரும். ஆனா இந்த வருடம் பாத்தீங்கன்னா பௌர்ணமி திதி பூர நட்சத்திரத்துல வருது. பூர நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய ஆண்டாள் தாயோட நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்லும் போது நம்ம நமசிவாயரை எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நேரத்துல கிரிவலம் செல்லும் போது நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. வீடியோ கடைசியில நம்ம பணப்பெட்டியில இந்த இரண்டு பொருட்களை வைக்கும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பண வரவு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது கூரையை பித்து கொண்டு நமக்கு வந்து கொட்டவும் வேணாம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நேர்மையற்ற வழியில் எந்த பணமும் வர வேண்டாம். நேர்மையான வழியில் நம்ம கிட்ட வர பணத்தை வந்து விரைய செலவு ஆகாம நமக்கு சுப செலவுகளா வந்து நமக்கு வந்து பயன் தரணும் அப்படிங்கிறத வந்து வேண்டுனீங்கனாலே நமக்கு வந்து வருமானம் வந்து பல மடங்கா வந்து பெருகி வரும். பேராசை என்னைக்குமே பெருநஷ்டம் தான். கூரையை பிச்சு கொண்டு கொட்டும், இந்த பொருளை வச்சா உடனே கோடீஸ்வரன் ஆகிடலாம் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. உழைத்தால் மட்டுமே என்னைக்குமே உயர்வு வந்து நிச்சயமா கிடைக்கும். நம்ம கிட்ட வர்ற பணமும் விரய செலவு ஆகாம மருத்துவ செலவு ஆகாம நமக்கு வந்து ரொம்ப வந்து எமர்ஜென்சியா ஒரு சங்கடங்களான சுச்சுவேஷன்லாம் வராம எப்பவுமே வந்து மங்களகரமான நிகழ்வுகள் வந்து நம்ம வீட்டுல நடக்கணும். நல்ல வந்து ஒரு நகை வாங்கணும், நம்ம பிள்ளைகள் படிப்பு செலவுகளுக்கு பயன்படுத்தணும், புதிய ஆடைகள் வாங்கலாம், புதுசா வந்து வீட்டுக்கு பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து விரைய செலவு ஆகாம சுப செலவுகளா வரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த பூஜையை வந்து செய்யணுங்கும் போது மகாலட்சுமி தாயோட அருள் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த பொருளை வைக்கும் போது நம்ம பணப்பெட்டியில வைக்கும் போது நிறைய நல்ல மாற்றங்கள் வந்து நிகழும். இந்த பணப்பெட்டியில நான் வந்து கடந்த பத்து வருடங்களாக வந்து இந்த பொருளை நான் பயன்படுத்திக்கிட்டு வரேன். இந்த பொருளை பயன்படுத்திட்டு வர்றதுனாலதான் எனக்கு நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. அதாவது அந்த சேமிப்பு பழக்கம், செல்வ செழிப்பு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பொருளை நான் பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதனுடைய மகத்துவம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கிடைச்சது. ஸோ அதை வந்து உங்ககிட்ட இந்த வீடியோல நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையோட சேர்ந்த அந்த குபேர பூஜை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா வியாழன்கிறதே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு எப்படி உகந்ததோ அதே மாதிரி குபேரனுக்கும் உரிய ஒரு நல்ல நாள். இந்த நாள்ல நாலரை டு ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா குபேரர் வந்து வலம் வருவாரு. அப்ப எந்த வீட்டுல வந்து விளக்கு எரியுதோ, எந்த வீட்டுல வந்து பூஜைகள் செய்யறாங்களோ, எந்த வீட்டுல மகாலட்சுமி தாயாருக்கு வந்து அர்ச்சனை பண்றாங்களோ அந்த வீட்டுல வந்து குபேரரோட ஆசையும் வந்து பாத்தீங்கன்னா பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. ஸோ இந்த குபேர லட்சுமி பூஜை வந்து பாத்தீங்கன்னா பெரிய பூஜை, நம்ம வந்து பெருசா தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. நான் எப்பவுமே வந்து எளிமையா தான் வந்து பூஜை வந்து செய்வேன்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் கோமாதா என்கிட்ட இருக்கிற கோமாதா விக்கிரகத்துக்கும், அதே மாதிரி திருவண்ணாமலையில இருக்க நமசிவாயர் நினைச்சு என்கிட்ட இருக்க ஸ்படிகலிங்கத்துக்கும், அதோடு சேர்த்து முழுமுதற் கடவுளான விநாயகருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு மூன்று பொருட்களால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். திருமஞ்சனம், மஞ்சள். இன்னைக்கு வியாழக்கிழமைங்கனால மஞ்சள் வந்து கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ணணும். நெற்றியிலையும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சுத்தமான பசும்பால். பசும்பால் வந்து ஏன் எடுத்திருக்கேன் இன்னைக்கு ஸ்பெசிஃபிக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பௌர்ணமி நாள் வெண்மை நிற பொருட்களான வந்து பாத்தீங்கன்னா பிரசாதம் வந்து வைக்கிறது, அது வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்றது, ஆராதனை பண்றது, இது மாதிரி பண்ணும்போது நமக்கு இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். ஒரே ஒரு ரகசியம் சொல்லணும் அப்படின்னா, ஒரே ஒரு வெறும் மல்லிகைப்பூ, ஒரு ஒரே ஒரு மொட்டு மல்லிகைப்பூ உங்களுக்கு கிடைச்சா கூட அதை நீங்க மகாலட்சுமி தாயாருக்கு சமர்ப்பித்தாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். ஏன்னா மல்லிகை பூல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து ஆஹ் வாசம் செய்யறாங்க. அந்த ஒரு மலர் கிடைச்சா கூட நீங்க வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வச்சுட்டு நீங்க வந்து வேண்டுதல் வந்து வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இந்த மல்லிகைப்பூ பரிகாரம். அதோட வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மூணு அபிஷேக பொருட்களையும் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் நிற பூக்கள், இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அப்படிங்கறனால நமக்கு வந்து செவ்வந்தி பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வழிபாடுகளுக்கு பயன்படுத்தலாம். மஞ்சள் நிற பூக்கள் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடுக்கு பயன்படுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த நாளுக்குரிய கிரகங்களுக்கு உரிய நிறத்துல வந்து ஆடை வந்து அணிவிக்கிறது இப்ப கடந்த மூன்று நான்கு வருடங்களாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப புதன்கிழமை அப்படின்னா பச்சை நிற ஆடை வந்து அணிவிப்பேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா சிகப்பு நிற ஆடை அணிவிப்பேன். மஞ்சள் நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்கிட்ட மஞ்சள் நிறம் இல்ல ஆரஞ்சு இல்ல வந்து தங்க நிறம் அந்த மாதிரி ஏதாவது கோல்டன் கலர்ல இருக்கு அப்படின்னா அந்த உடைகளை வந்து அணி அணிவிக்கிறதுக்கு நான் வந்து ஆசைப்படுவேன். முடிஞ்ச அளவு அதுலதான் வந்து நான் உடை வந்து அணியணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா அந்த கிரகத்துக்குரிய அந்த நிறத்துக்குரிய அந்த ஒரு சக்தி வந்து நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா பரிபூர்ணமா வந்து கிடைக்கும். அதனுடைய நேர்மறை ஆற்றல் நமக்கு வந்து கிடைக்கும். துளசி தாயாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு வந்து செஞ்சிருக்கேன். ஏன்னா ஆண்டாள் தாயோட நட்சத்திரம் அப்படிங்கும்போது பெருமாள் சம்பந்தப்பட்ட அத்தனை தெய்வங்களுக்கும் நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய ஆசையும் நமக்கு வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். அதுல துளசி வந்து முதலிடம் உங்களுக்கே தெரியும். துளசி இல்லாத பெருமாள் பூஜை பெருமாள் வழிபாடே வந்து கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் துளசி வந்து பிச்சு நான் வந்து அதை வந்து அர்ச்சனைக்கெல்லாம் பண்ணல. அவங்க கிட்ட போய் நான் வந்து வேண்டிக்கிட்டு எனக்கு வந்து நாராயணன் அருளையும் உங்களுடைய அருளும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு தூப தீப ஆராதனை வந்து செஞ்சேன். இன்னைக்கு வந்து நெய்வேத்தியமா பசும்பால் தான் வந்து காய்ச்சின பசும்பால் நாட்டு சர்க்கரை போட்டு தான் வச்சேன். ரொம்ப ரொம்ப எளிமையா வந்து இந்த பூஜையை வந்து பண்ணலாம். உங்ககிட்ட வந்து என்ன பொருள் இருக்கோ அதான் நான் சொன்னேன், ஒரு ஒரு முழம் மல்லிகைப்பூ இல்ல ஒரு மொட்டு மல்லிகைப்பூ இருந்தா கூட, ஒரு இதழ் மல்லிகைப்பூ இருந்தா கூட நீங்க அதை மகாலட்சுமி தாயாருக்கு சமர்ப்பிச்சுட்டு நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். இன்னைக்கு முழுவதுமே நமக்கு வந்து பௌர்ணமி திதி காலையில ஐந்தரை மணில இருந்து ஸ்டார்ட் ஆகுது, நாளை காலை வரைக்குமே இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாம உங்களால காலையில செய்ய முடியாட்டி அப்படின்னா மாலையில ஏழு மணிக்கு மேல நீங்க செய்யலாம். இது பொதுவா பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு செய்யறதா வந்து நல்லது. ஏன்னா அப்பதான் சந்திர பகவான் வந்து வருவாங்க. அந்த நேரத்துல நீங்க இந்த பூஜையை செய்யும் போது இன்னும் கூடுதல் சிறப்பு. என்னால வந்து நான் வந்து இன்ஸ்டியூட்டுக்கு நாங்கள் போயிடனால என்னால் அந்த நேரத்தில் வீட்டில் இருக்க முடியாது, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் காலையில எப்பவுமே பண்ணிடுவேன். இதை வந்து நம்ம வந்து பண்றது எப்போ வேணா பண்ணலாம். இன்னைக்கு முழுசா பௌர்ணமி திதி இருக்கு, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ பண்ணுங்க. முன்ன வீட்டிலே தான் இருக்கீங்க, சாயங்காலமும் வீட்டில் இருப்பீங்க அப்படின்னா நாலரை மணி அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆறரை மணி வரைக்கும் நீங்க வந்து நூத்தி எட்டு அர்ச்சனைகளால வந்து பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்ககிட்ட வந்து பச்சை குங்குமம் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு பச்சை குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது குபேரருடைய குங்குமம். அது மட்டும் இல்லாம நான் நூத்தி எட்டு அர்ச்சனைக்கு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா ஐம்பத்தோரு நாணயங்களும் இருபத்தோரு ஏலக்காய், அதே மாதிரி வளையல், சின்ன வளையல் வளையல்களால வந்து அர்ச்சனை பண்றதுக்கு நான் வந்து நூத்தி எட்டு கணக்குப்படி எடுத்திருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏலக்காய் வந்து முதலிடம். மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க மூன்று ஏலக்காய் வந்து நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க பாதத்துல வச்சுட்டு நீங்க வந்து அவங்களுக்கு வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன் வந்து கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல கொஞ்ச நாள் ஏலக்காய் வந்து நான் ரொம்ப யூஸ் பண்ணாம இருந்தேன். இப்ப திரும்பவும் வந்து இந்த மாசி மாத பௌர்ணமியில எனக்கு செய்யணும்னு தோணுச்சு. அதனால வந்து இருபத்தோரு ஏலக்காயினால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஓம் பெரிய மந்திரம்லாம் எதுவும் சொல்லல, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் குபேராய நமக, இந்த ரெண்டு மந்திரத்தை மட்டும்தான் நூத்தி எட்டு தடவை சொல்லி நான் வந்து பூஜை பண்ணேன். ஏன்னா நமக்கு தெரியாத மந்திரத்தை சொல்லி தப்பும் தவறுமா சொல்லி அதனுடைய மந்திரம் வந்து சக்தி வந்து பலிக்காம போறதுக்கு நமக்கு எது வந்து எளிமையான வழியில ஈஸியா வந்து தெரியுமோ அதை சொல்லி நம்ம வந்து பூஜை பண்ணும்போது அதனுடைய பலன் வந்து நமக்கு கிடைச்சாலே போதும். அதுவே வந்து நல்ல பலனா இருக்கும். அறகுறையா செஞ்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்க பலன் வந்து கிடைக்காம போறதுக்கு நமக்கு எது நல்லா தெரியுமோ அதை செஞ்சு நம்ம வந்து முழுமையான அருள் அருளை வந்து பெறறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜையோட நான் சிறப்பா நான் வந்து சொல்லுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா கலசம் வைக்கணும், நிறைய வந்து விதவிதமா நெய்வேத்தியங்கள் பண்ணணும் அப்படின்னா எதுவுமே இல்லை. பசும்பால்லையும் மகாலட்சுமி இருக்காங்க. ஒரு காய்ச்சின ஒரு டம்ளர் பால், அதுல நாட்டு சர்க்கரை போட்டு நான் வந்து வச்சிருக்கேன். உங்கள்கிட்ட சர்க்கரை இருந்தா, ஒயிட் சுகர் இருந்தா அதை கூட நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே வந்து தவறு கிடையாது, எல்லாமே இறைவனோட படைப்பு தான் அப்படிங்கிறத நீங்க முழுசா நம்புங்க. மற்றவங்களுக்கு தீங்கு தராம நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பூஜையும் எந்த ஒரு செயலும் நமக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அது வந்து இறைவனோட பார்வையில என்னைக்குமே தவறா தெரியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்போதைக்கு இதான் என்கிட்ட இருக்கு, இதை நான் வந்து உனக்கு படைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நல்லபடியா வேண்டிக்கோங்க. உங்ககிட்ட இது நல்லா இருக்கும்போது நீங்க வீட்டுல வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து இந்த கிழமையெல்லாம் வருது, பெரிய கிழமை வருதுன்னா அப்ப நீங்க வடப்பாயசத்தோட செஞ்சு நல்லபடியா விதவிதமா எத்தனை உணவுகள் உங்களால சமைக்க முடியுமோ அதை செஞ்சு நல்லா வந்து விருந்து சாமிக்கு வச்சு அப்ப வந்து பொறுமையா வீட்டுல குடும்பத்தோட சந்தோஷமா சாமி கும்பிடுங்க. அதுதான் வந்து நானும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம வேலை நாட்கள்ல நம்மளும் வந்து எல்லாருமே வந்து வேலைக்கு போற நிலைமை வந்து இருக்கு. ரெண்டு பேருமே வேலைக்கு போற நிலைமையில இருக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. லீவு நாள்ல இப்ப ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி வர நேரத்துல நீங்க தடபுடலா செஞ்சு சாமிக்கு உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு நீங்களும் சந்தோஷமா சாப்பிடுங்க. வீட்டுல இருக்கவங்களும் சேர்ந்து சாப்பிடுங்க. அது இன்னமும் சந்தோஷமா இருக்கும். கடவுளும் வந்து பாத்தீங்கன்னா இதான் வேணும்னு நம்மள்ட்ட கேட்டது கிடையாது. நம்மளா விருப்பப்பட்டு செய்யறதான் எல்லாமே. இந்த சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெய்வேத்தியம் எல்லாமே நம்மளா வந்து இறைவனுக்கு விருப்பப்பட்டு கொடுக்கறதான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா பூஜை செய்யும் போது உங்க மனசு சந்தோஷமா இருக்கணும். நீங்க வந்து அவருக்கான நேரத்தை வந்து ஒதுக்கணும். உங்க நேரத்துல இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம பூஜைக்காக செலவிடுறதுங்கிறது தவறு கிடையாது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நம்ம எவ்வளவு நேரம் வெட்டியா வந்து போக்குறோம், பொழுது போக்குறோம், செல்ல பாக்குறோம், சீரியல் பார்க்குறோம், அதுக்கப்புறம் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம், வெளியில வந்து தேட்டருக்கு போறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பயனற்ற செயல்கள் நிறைய செய்யறோம். பயனுள்ள விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட் போட்டு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பத்து செயல் கூட நமக்கு லிஸ்ட்ல வராது. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த பொருள் தான் நான் சொன்னேன், பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த இரண்டு பொருளையும் என்னுடைய மேஜிக் பாக்ஸில் நான் வச்சிருக்கேன். மேஜிக் பாக்ஸுங்கிறது நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், என்னோட majic box பற்றி நான் போட்டிருக்கேன். அதை சேமிப்புங்கிற playlist ல இருக்கும், அதை பார்க்காதவங்க பாருங்க. இந்த பணப்பெட்டியில தான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வச்சு நான் வந்து சேமிச்சுக்கிட்டு வரேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மகாலட்சுமி தாயோட அருளும் அந்த நாராயணனோட அருளும் இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ தரேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி.